ஓம் கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கஜமுகாய நமகபும். நமச்சிவாய நமகபும். லம்போதராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மூஷிகவாகனாய நமகபும். நமச்சிவாய நமகபும். ஏகதந்தாய நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். நந்திதேவாய நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பரமேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பரம்பொருளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் பிரதோஷ தின பிரதோஷ கால சிவ பூஜா பலம் நந்தி பூஜா பலம் நான்கு கருவறை நந்திகளை பூஜித்த பலன் நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன் உலக மக்களுக்கு சித்தித்திற்று அருள்வாயிறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் பிரதோஷ தின பிரதோஷ கால குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன் நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன் சித்தித்திற்று அருள்வாயிறைவா. பிரதோஷ கால சிவபூஜா பலம் பிரதோஷ கால நந்தி பூஜா பல சித்தி இறைவா. ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். ஓம் ராகு தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். ஓம் நமச்சிவாய நமகமும். ஓம் சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகமும். ஓம் நமச்சிவாய நமகமும். தெற்கு கருவறை நந்தீஸ்வராய நமகமும். ஓம் நமச்சிவாய நமகமும். சர்வதோஷங்களை தீர்த்திடும் தெற்கு கருவறை நந்தீஸ்வரனே நமகமும். ஓம் நமச்சிவாய நமகமும். குலம் காத்திடும் குலதெய்வ நந்தீஸ்வரனே நமகமும். ஓம் நமச்சிவாய நமகமும். சர்வதோஷங்களை தீர்த்திடும் தோஷ நந்தீஸ்வராய நமகமும். நமச்சிவாய நமகமும். சர்வ தியானங்களை சித்தித்திடும் தியான நந்தீஸ்வரனே நமகமும். நமச்சிவாய நமகமும். இஷ்டகாரிய.
காரியங்களை சித்தித்திடும் இஷ்டகாரிய நந்தியே நமகவும். நமச்சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வ நந்தியே நமகவும். உம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். உம் நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். நமச்சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சி நந்தீஸ்வராய நமகவும். உம் நமச்சிவாய நமகவும். சிவபால சுப்பிரமணியாய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ குல குல பித்ருகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிரதோஷகால சிவபூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிரதோஷகால நந்தி பூஜையே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தொழிற்சாலைகள் திறம்பட எங்கிட தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. நானம சிவாய நானம் சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீநம் சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மூலஸ்தன மூலகோபுரம் விமான கோபுரம் அமைக்கும் திருப்பணி எக்குற்றமின்றி பொருட்குற்றமின்றி அருட்குற்றமின்றி சர்வதோஷங்களின்றி இத்திருக்கோவிலை உன் பார்வையிலேயே நீயே நின்று இம்மகா கோபுரம் அமைக்கும் திருப்பணியை விமான கோபுரம் அமைக்கும் திருப்பணியை இறைவா நீயே முன்னின்று நடத்தி சுபிக்ஷமாக இக்காரியத்தை முடித்துத் தருவாய் இறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமக.